இந்த புத்தகம் எங்கே எடுக்கலாம் இல்லை இவரை பற்றி மேலே அதுக்காக தான் அந்த கொப்பி பண்ணினா நான் ஒருக்கா பார்க்குறேன்.
அந்த புத்தகங்களை பதிவு
எங்கே எடுத்து நீங்கள் எங்கே எடுத்தீங்க?
இது நான்
இந்த
கனடா.
கனடாவில் இருந்து கொண்டு வந்தான்.
இன்னொரு முக்கிய கேள்வி.
மற்றது இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு
சார் முடிக்கட்டும், சார் முடிக்கட்டும், முடியுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்தேன். மற்ற நாங்கள் எல்லாரும் ஏதோ ஒன்றை பிடிச்சி தொங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். நியாயத்தை பிடிச்சி தொங்க இல்லை, அறத்தை பிடிச்சி தொங்க இல்லை, தர்மத்தை பிடிச்சி தொங்க இல்லை, ஏதோ ஒரு கொள்கையை பிடிச்சி தொங்க. இந்த கொள்கையை முதல் விடவும். இந்த கொள்கையில் இருக்கிற சரி பிழைகளை நாங்கள் அறம் நாம ஒரு எப்போதுமே ஒரு அச்சடிச்சதாக இருப்போம். இது இலங்கை நாட்டு முத்திரை, இது இந்திய நாட்டு முத்திரை, இவர் கம்யூனிஸ்ட், இவர் இது, இவர் இடதுசாரி, இவர் இது, இதை விட்டுட்டு நியாயத்துக்கும் தர்மத்துக்குமாக போராடுறவர்களாக மாறும்.
அது உண்மை என்னென்றால் அந்த
அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்தில் அதில் ஒன்றிணைவோம்.
இப்போ நாங்கள் மார்க்சிசம் மார்க்சிசம் பிழையன்றோ அல்ல தவறன்றோ இல்லை. அதே அதே அடிப்படையில் இன்றைக்கும் அதே முறையில் ஒரு புரட்சி என்றால் ஆயுதம் ஏந்தித்தான் ஆகணும் என்ற அடிப்படையெல்லாம் இன்றைக்கு சாத்தியம் இல்லை. என்னை பொறுத்த இலங்கையில் சாத்தியம் இல்லை, வேறு நாடுகளில் இருக்கலாம்.
ம்
ஆனால் உங்களை குறை சொல்லல மாஸ்டர், ஒரு குறுக்கிடையில. ஆனால் அதற்கு இங்கே நீங்கள் கதைக்க பிறந்தபடியே சொல்ல வாரன், யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இலங்கை அரசியலில் புரட்டி போட்டது ஜனாதிபதியாக அனுரா வந்தது.
அதுதான்
ம்
அது காரணம் வெறுமனே சர்வதேச அரசியல் சூழல்களோ மட்டுமல்ல, அந்த மக்களுடைய பிரச்சனையிலே அவர்கள் மக்களோடாக கலந்து அரசியல் வகுப்புகளுக்குள்ளால வளர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு ஏவிபிக்காரன் எடுத்துக்கிட்டாலும் அரசியல் வகுப்புக்கு போயிருக்கிறாங்க.
கையாண்ட.
மார்க்சிசம் பற்றின அடிப்படை அறிவு இருக்குது ஒன்று. ரெண்டாவது பட்சம், இன்றைக்கு எங்களை சமுதாயத்தில் திருப்பியும் ஒரு அருவருப்பான விஷயம் ஒன்று நடக்க வலிக்கிறது. நான் அதை பற்றி சொல்ல வலிக்கிறதெல்லாம் எனக்கு கதைக்க வர வழியாக மார்க்சிய வகுப்பு அல்ல இது. இன்றைக்கு இடதுசாரி இயக்கம் இன்றைக்கு இலங்கை தீவிலே ஒரு வளர்ச்சி கட்டத்துக்கு ஒரு கட்டம் நகர்த்தக்கூடிய ஒரு சூழல் வரைக்கும் நான் மற்ற சமூகங்களும் அதுக்கு ஒரு வளர்ச்சியை காட்டினாத்தான் அது அந்த வளர்ச்சி பரவலாக வரும். இல்லாட்டி மீண்டும் மீண்டும் நான் ஒரு பக்கம் உயரும் மற்ற பக்கம் பள்ளத்துக்கு போகிற நிலைமை தான் இயக்கவியல் விஷய பகுதிகள் நிலைமை. ஆனால் எங்களோட சமூகம் அதுக்கு தயாராக இல்லாது என்றதை திரும்ப திரும்ப வர்றது. அண்மையில் தேசம் நேற்று ஜெயபாலன் ஒரு பேட்டியை ஒன்று நடத்தினார். அதில் சோபா சக்தியை இஷ்யூவாக எடுக்கப்பட்டு, சோபா சக்தியை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சோபா சக்தி ஒரு தனி மனிதன், அவனுக்கு பல்வேறு பாலியல் பிரச்சனை அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதை முதன்மைப்படுத்தி கொண்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்தது யாழ் சைவ வேளாளத்தின் பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த இடதுசாரிய எதிர்ப்பு அதில் ஃபுல்லாக பக்கப்பட்டது. அந்த பேட்டியில் இடதுசாரிகள் என்றவங்க, காந்தியான பெரியாரிசம் என்றவங்க, இவங்க எல்லாரும் இப்படித்தான் அந்த அந்த கேடு கட்டவங்க, பிற்போக்கானவங்க, பொம்பளை பொறிக்க, இப்படி இப்படியான வரிகள் எல்லாமே எந்தவித கூச்சமும் இல்லாமல் அந்த ஒரு எங்களை மீடியான்றது எங்களை மீடியாவே ஒரு தகமைக்கு இல்லாத ஒரு மீடியா. சிவத்தம்பி அப்பவே சொல்லிட்டு யுத்தங்கள் நடந்த காலகட்டத்தில் சிவத்தம்பி இது கேட்க, எங்களோட தமிழ் சமூக மீடியான்றது வளரவே இல்லை. சிங்கள சமூகம் மீடியா வளர்ந்த அளவுக்கு தமிழ் சமூகம் வளரவே இல்லை. திண்ணையிலேருந்து கதைக்கிற அளவுக்கு நாங்கள் இன்றைக்கும் கதைக்கிறோம் எங்களோட மீடியாக்கள் எல்லாம். அந்த அந்த இதில் இருந்ததால முக்கிய இஷ்யூ என்னன்னா இடதுசாரியத்தை கொச்சப்படுத்தவும், எங்க தட்டு தடுமாறி இடதுசாரியம் வந்துடக்கூடாது தமிழ் சமுதாயத்துக்குன்றது. இப்போ பிரச்சனை இருந்தால் இடதுசாரியமோ வலதுசாரியமோ இல்லை பிரச்சனை இல்லை, மக்களுக்கு எது நல்லது செய்ய போதுன்றது. இந்த எங்களுடைய ஈழத்தமிழர் வரலாறு 50 வருஷ வரலாற்றிலேயும் இந்த வலதுசாரியமும் இந்த எங்களோட தமிழ் கப்புக்காத்த அரசியலும் என்ன செய்தது? பதிலாக இலவச கல்வியில இருந்து இந்த வரைக்கும் நாங்கள் அனுபவிக்கிறது முழுக்க அங்கே இருந்து கிடைச்ச இடதுசாரிகள் இந்த வளம் கொடதானே இன்றைக்கு. அப்ப இதை நாங்கள் உள்வாங்கிறதோட பொதுவாக குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று உணர்ற பட்சத்தில் நாங்கள் அந்த உணர்வு எங்களுக்கு உணர்வுபூர்வமாக நாங்கள் அந்த உணர்வை பெறுவோம் என்றால் நிச்சயமாக எங்களுக்கு இருக்கிற ஒடுக்குமுறைகளுக்காக நாங்கள் அடிப்படையில் இந்த மார்க்சியத்தின் வெளிச்சத்தை நாங்கள் உள்வாங்கித்தான் ஆக வேண்டியிருக்கு. இது உலகத்திலே எங்களுக்கு இன்றைக்கு தெரியுது. உலகத்தை அதை மீறி ஒரு தத்துவம் இன்றைக்கு இல்லை என்றது யதார்த்தமானது, தெளிவாக இருக்கிறது. ஒரு ஆன்மீகவாதி அதில் முரண்படலாம், அது எனக்கு மறுப்பில்லை. ஆனால் ஒரு சமூக விடுதலை தளத்தில் அதிகாரத்தை கைப்பற்றி எல்லாரும் மனித உரிமைகள் பெற்று விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அது இன்றைக்கு மாசம் சொல்ல வந்த அந்த விளிம்பு நாடுகள் என்று சொல்லப்படுற நாடுகள் எல்லாம் இன்றைக்கு அந்த அடிப்படைக்குள்ள இன்றைக்கு ஆழமாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழலும் இருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து உலகத்தையே தங்களா அறிவியல் மேலாண்மையால் நிறுவ முடியும் என்று நிரூபித்து கொண்டிருந்த அந்த ஹவார்ட் யூனிவர்சிட்டியை எப்போ பார்த்தாலும் ஆக்ஸ்போர்ட்டும் ஹவார்ட்டும் தான் உலகத்தில் அறிவியலை உருவாக்குது, அங்கே படிக்கிறதான் உலகத்தின் எல்லா நாட்டு தலைவர்களாகவும் இருக்கிறார். இப்படியான ஒரு ஒரு பிம்பம் கொண்டு கட்டப்பட்டிருந்தது. அதுக்கு எளிமையான உதாரணம், சின்ன உதாரணத்தை கேள்விப்பட்டவரும் பிளேயர் காலத்தில் வந்து மலேசியாவில் ஜனாதிபதியாக இருந்தவர் இப்ராஹிம் ஏதோ ஒரு பேர், ரெண்டா 90 வயதிலேயும் திரும்ப மக்கள் விருப்பத்துக்காக எலெக்ஷனில் நின்று மண்டவர். என்ன மலேசியாவில் கேள்விப்பட்டிருக்கீங்க. முதல் பதவியாக வகித்து ரிட்டையர் பண்ணி போனவர் ஊழலாக மிகுந்த ஆட்சி வந்துட்டான்னு திரும்பி 90 வயதில் எலெக்ஷன் நின்று வந்தவர். அவர் லண்டனில் ஆக்ஸ்போர்டில் படித்தவரா. அப்போ அவர் இந்த மேற்கத்திய நலன்களுக்கு எதிராக அரசை வழிநடத்தின போது பிளேயர் சொன்னவன் எங்கட கல்வியை காட்டிட்டு நீங்கள் போய் உங்களோட நாட்டை பற்றி சிந்திக்கிறீர்கள், உங்களோட நாடு பேர் சென்று கதைக்கிறீர்கள். இந்த கல்வி மேலாதிக்கம் இருக்கக்கூடிய இந்த சிந்தனை முறை இன்றைக்கு உலகத்தையே நிறுவனமாக எப்படி ஒரு நிறுவனம், ஒவ்வொரு நாடும் ஒரு நிறுவனம், அமெரிக்காவே ஒரு நிறுவனம் ஆக எப்படி நடத்தலாம் என்ற அளவுக்கு சர்வதேச தொழில்நுட்பமும் இன்றைய முதலாளித்துவத்தின் நிலையும் ட்ரம்மை முன் கொண்டு வந்து விட்டு வச்சிருக்கு. இந்த ட்ரம் என்ன செய்கிறார்? ஆக்ஸ்போர்ட்டில் இருந்து போன இடம் நடந்த செய்தி இதில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். ஆக்ஸ்போர்ட்டில் படிக்க ஆக்ஸ்போர்ட் ஹவார்ட், சாரி,
இல்லை,
Howard.
ஹவார்ட்டில் படிக்கிற எல்லா வெளிநாட்டுக்காரும் 24 மணி நேரமும் அவகாசம் கொடுத்து பல்கலைக்கழகங்களில் வெளியேறணும்னு அறிவிச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு கொடூரமான வன்மமான செயல்! எங்கே மேற்குலகத்தில் அறிவு எங்கே இருக்கின்ற? அப்ப இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் நாங்கள் உருவாங்கிறதா இருந்தால் நாங்கள் எங்களை மக்களை வளர்ச்சி அடைய பண்றது. இப்போ சன் சொன்ன நியாயமான கேள்விகள் உண்மை. இது சன் சொன்ன கேள்விகளுக்கு சன்னிட்டே பதில் இருக்கின்றது எனக்கு தெரியும். இந்த ஏன் எங்களை மக்கள் மத்தியில் இதெல்லாம் நடக்கையில் கொள்ளையிலன்னா நாங்கள் எப்படியான ஒரு ஆட்சி முறைகளை இருந்து வந்திருக்கிறோம்ன்றது எங்களுக்கே தெரியும். நாங்கள் வெறுமையே சிங்கள பேரினவாதத்துக்களால் இருந்து வந்தாக்கள் மட்டும் இல்லை, தமிழ் பேரினவா மேலாதிக்க சக்திகளும் மூச்சு விடா இல்லாமல் பண்ணின ஒரு ஜனநாயக மறுப்பு சூழலுக்குள்ள நாங்கள் வளர்ந்தா இருந்த நாங்கள்ன்றது யாரும் மறுக்கல. அதை கண் திட்ட தெளிவான இன்றைக்கு அதை கடந்து வந்த ஒரு சூழல் கனிஞ்சிருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு சன் சொன்னதில் ஒரு உண்மை, இந்த ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய மேற்குலங்களில் இருக்கக்கூடிய அறிவியல் என்றவர் இவர் அங்கே போய் செய்ய மாட்டோம், இங்கே இருந்து கொண்டு மூளையை வச்சு கசக்கி கசக்கி எப்படி நாங்கள் அங்கேருந்து எங்களுக்கு ப்ராடக்ட் உருவாக்கலாம் நினைக்கணும்.
இன்னொரு நண்பர் என்னோட நல்ல அழகாக கதைக்கிறார் சொன்னார், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எங்களோட அரசியலை பற்றி கதையாதீங்க, உங்களோட நாட்டு அரசியலை பேசுங்க, நீங்கள் வச்சுக்கிறது உங்களோட பாஸ்போர்ட், இலங்கை பாஸ்போர்ட் இல்லை, அப்போ நீங்கள் எங்களை தீர்மானிக்காதீங்க.
யா யா அது சரி, அது சரி, யா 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 அது சரி.
இங்கே பார்க்குற அநேகமான நாங்கள் 90% இன்னொரு நேஷனாலிட்டி வச்சுருக்கோம். எங்களுக்கான அரசியல் இந்த அரசியல், இந்த தேர்தல், இந்த அரசியல் இருந்தும் எங்களோட நாட்டுக்கு எந்த வகையில் ஹெல்ப் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் இங்கே இதை நீங்கள் சொல்லி இப்போ கனடாவை பற்றி சொன்னார். இப்போ இல்லை, கனடாவில் இருக்கிறவனுக்கு அங்கே உள்ள ஓட்டுரிமை வேணும், அதுக்காக அவன் இந்த தமிழ் முற்றம் செய்வான், செய்வான், இதெல்லாம் செய்யலாம். இதனுடைய பாதிப்பு எங்களுக்கு இங்கே வர்றது.
கேனோ யா
இதில் யாருமே எங்களுக்கு நேரடியாக நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்லை. அப்போ அதனால் நாங்கள் ஒரு கட்டத்தில் நாங்கள் இப்போ தீர்மானிக்கிறோம், அது புலம்பெயர்ந்து தமிழருக்கு எதிரான ஒரு கட்சியை தொடங்கணும். ஏன்னா நீங்கள் எங்களை பிழையான வழியில் வழி நடத்துறீங்க, நீங்கள் பிழையான வழியில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க எங்களை. ஆனபடினால அந்த எங்களுடைய அரசியல் நாங்கள் தீர்மானிக்கிற ஜனநாயகத்தை எங்களுக்கு தாங்க. அப்படி என்னுடைய நண்பர் அவர், ஆனால் அவர் சொல்கிறார், நீங்கள் வாங்க போங்க, ஆனால் எங்களுடைய அரசியலை நீங்கள் தீர்மானிக்காதீங்க.
இல்லை, அது சரி.
என்ன தீர்மானிக்கிறது அப்படி என்ன, நான் இப்போ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எங்களை பாதிப்பை ஏற்படுத்துது. நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் செய்கிறது சரி என்ன, ஆனால் நீங்கள் செய்கிற அத்தனையும் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது.
நான் மீண்டும் புத்தகத்துக்குள்ள வரேன். இப்போ.